தேனி மாவட்டம் போடியில் திருமலாபுரம் பகுதியில் ஸ்ரீஅஷ்ட வாராகி அம்பாள் ஸ்ரீபோகர் சித்தர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மங்கள இசையுடன் மகா கணபதி பூஜையுடன் தொடங்கி யாக பூஜைகள் செய்து வேத மந்திரங்கள் முழங்க பக்தர்களின் ஆரவாரத்துடன் கடம் புறப்பாடாகி கோபுர கலசத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கலச நீர் கொண்டு ஸ்ரீஅஷ்டவராகி அம்மனுக்கு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த அம்மனுக்கு தீபாராதனைகள் செய்யப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் வாராகி அம்மாவே போற்றி, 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 ஓம் சக்தி வாராகி அம்மாவே போற்றி, ஓம் சக்தி வாராகி அம்மாவே போற்றி, ஓம் சக்தி வாராகி அம்மாவே போற்றி, வாராசி அம்மாவே போற்றி, ஓம் சக்தி வாராகி அம்மாவே போற்றி, கெட்டவரம் கொடுக்கும் வாராகி அம்மாவே போற்றி, கேட்டவரம் கிடைக்கும் அம்மாவே வாராகி அம்மாவே போற்றி, வாராகி அம்மாவே போற்றி, வாராகி அம்மாவே போற்றி, வாராகி அம்மாவே போற்றி.